மாடு பின்னாடியா?
இந்த தானே பிடிச்சிக்கிட்டு
அப்புறம் என்ன பிடிச்சா கட்ட வேண்டியது.
ரொம்ப பிடிக்கும்.
Ice water, ice water, ice water, ice water, தனி பாட்டில், தனி bottle, ice water, ice water, தனி பாட்டில், தனி bottle, cooling water, ice water, ice water, ice water, ice water, ice water, தனி பாட்டில், தனி bottle, cooling water, ice water, ice water, ice water, ice water, தனி பாட்டில், தனி bottle, cooling water, ice water, ice water, ice water, ice water, தனி பாட்டில், தனி bottle, cooling water, ice water, ice water, ice water, ice water, தனி பாட்டில், தனி
அங்கே நிற்கிறோம்.
தாத்தா மாடு பிடிச்சி
குடிக்கட்டும்.
Ice water, ice water.
தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில்.
இதுதான்
தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில்.
அது இல்லையா? அது அது
ஆமா, அப்புறம் வீட்டுல தூக்கம் இல்ல, பூ பத்திக்கின்னு வந்தேன்.
போஸ் கொடுக்குறியா? வா.
எடை போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா சில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water, குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா சில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு சில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water. அண்ணே வாங்கண்ணே, குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்ல சில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க.
அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம். நல்ல இனிப்பான அண்ணாச்சி பழம் கட் பண்ணி பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம், தண்ணி பழம், தண்ணி பழம். தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா சில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபாய்க்கு சில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் வேணாலும் கொடுக்குற பாருங்க. முழு பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழமா கொடுக்குற பாருங்க. கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க.
கண்ணே போறாரு.
கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா சில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water, குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம், தண்ணி பழம், தண்ணி பழம் கொடுக்குற பாருங்க.
இங்கிட்டு போகுது வரேன்.
தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் வேணாலும் கொடுக்குற பாருங்க. முழு பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழமா கொடுக்குற பாருங்க. கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water. அண்ணே வாங்கண்ணே, குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் பத்து ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபாய்க்கு ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க.
என்ன ரெண்டு கண்டையும் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு.
அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், நல்ல இனிப்பான அண்ணாச்சி பழம் கட் பண்ணி பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம், தண்ணி பழம், தண்ணி பழம். தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் வேணாலும் கொடுக்குற பாருங்க. முழு பழமா கொடுக்குற பாருங்க.
கன்றரை மணிக்கு நிலமை தானோ?
பழம் முழு பழமா கொடுக்குற பாருங்க. கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
இந்தா
நல்லா சில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபாய்க்கு சில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் பத்து ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபாய்க்கு ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க.
இங்கிட்டு தானே ஆச்சு போறாரு.
அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், நல்ல இனிப்பான அண்ணாச்சி பழம் கட் பண்ணி பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம், தண்ணி பழம், தண்ணி பழம். தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற நல்ல ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் என்னாலும் கொடுக்குற பாருங்க. முழு பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்கில் எடை போட்டு கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர் கூலிங் வாட்டர் குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் அண்ணாச்சி பழம் அண்ணாச்சி பழம் இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. Cooling water cooling water cooling water குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. Cooling water cooling water cooling water. அண்ணே வாங்கண்ணே, குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி அண்ணாச்சி பழம் நல்லா இனிப்பான அண்ணாச்சி பழம் கட் பண்ணி பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற மாதிரி கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் தண்ணி பழம் தண்ணி பழம் தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க.
தலையில ரத்தம் ஊத்திக்கிட்டுனே.
கூலிங் வாட்டர் கூலிங் வாட்டர் குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
ஒண்ணுமே இல்லை, இப்படி விழுந்து வந்தேன் ரத்தம் ஊத்திக்கிட்டு
பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க.
நல்லா இதுல அடிச்சு பிடிச்சி தலையில தொப்புல அடிச்சு.
தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் என்னாலும் கொடுக்குற பாருங்க. முழு பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழமா கொடுக்குற பாருங்க. கிலோ கணக்கில் எடை போட்டு கொடுக்குற பாருங்க.
மேலே ஏறி கீழே உட்காந்து
கூலிங் வாட்டர் கூலிங் வாட்டர் குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் அண்ணாச்சி பழம் அண்ணாச்சி பழம் இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க.
இல்லையே, ஒண்ணுமே இல்லையே, பேச்சு மூச்சே இல்லையே.
Cooling water cooling water cooling water குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
என்ன புயல் வேகத்துல போயிட்டு இருக்கு.
பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு cooling water cooling water cooling water. அண்ணே வாங்கினா அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் தண்ணி பழம் தண்ணி பழம் தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க.
கிணத்தோண்ட ஆவணம் திறந்து உட்காந்துருக்கும் போல.
பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற மாதிரி தண்ணி கொடுக்குற பாருங்க.
வண்டியில ஏறி உட்காந்துட்டேன்.
நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
மாறிக்கிட்டியா?
அண்ணாச்சி பழம் அண்ணாச்சி பழம் அண்ணாச்சி பழம் இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க.
எனக்கு ஒரு சட்டை.
கூலிங் வாட்டர் கூலிங் வாட்டர்
ஆமா, அந்த ஒத்த பணம் இருக்கா வாடி
ஆயிட்டாரு, தட்டோட
cooling water
பக்கத்துல
விழுந்துட்டாருப்பா.
கொள்ளு கொள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
முன்னாடி அங்க பக்கத்துல டாடா ஏசி இருக்கா?
கொள்ளு கொள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. வாட்டர் கூலிங் வாட்டர் கூலிங் வாட்டர்.
ஆம்புலன்ஸ், ஆமா ஆம்புலன்ஸ்லாம் நிக்குதுல, அதுக்கு பக்கத்துல வெள்ளை கலர் காரு,
அண்ணே வாங்கண்ணே, குள்ளு குள்ளுன்னு தண்ணி நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு
அதுக்கு பக்கத்துல டாடா ஏசி இருக்கா? மேல கையை காட்டுறேன் பாரு.
போச்சுடா, ஐயா விழுந்துட்டாரா?
அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க.
போயிருச்சு போயிருச்சு.
அதே இடத்துல மூணு பேர் இப்ப,
ஐயா விழுந்துட்டாரு, மாடு போயிருச்சு.
அண்ணாச்சி பழம் நல்லா இனிப்பான அண்ணாச்சி பழம் கட் பண்ணி பெப்பர் போட்டு
அதே இடத்துல மூணு பேருண்ணே.
அவனை கூட்டிட்டு வாடா, கிஷனை கூட்டிட்டு வாடா.
கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க.
ஒண்ணும் இல்ல போல, போட்டு அமுக்கிக்கிட்டே கிடக்குறாள்.
தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் தண்ணி பழம் தண்ணி பழம் தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க.
வாங்கடா, அங்கிட்டு மாடு பாடுறா, மாட்டை பாருங்கடா.
பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க.
மாட்டை பாருங்கடா.
Cooling water, cooling water. குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்ல ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் வேணாலும் கொடுக்குற. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water. குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
எது?
பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க.
மாடு கடந்த அப்புறம் நினைக்கிறேன் அவுத்து விட்டானே.
Cooling water, cooling water, cooling water. அண்ணே வாங்கண்ணே, குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க.
அவுத்துடுப்பா.
அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், நல்ல இனிப்பான அண்ணாச்சி பழம் கட் பண்ணி பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம், தண்ணி பழம், தண்ணி பழம், தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க. பத்து பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்ல ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க.
டேய் ஓரமான்றா நீ.
தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் எல்லாம் கொடுக்குற பாருங்க.
அடே உன்னே குத்த போதுடா.
பாருங்க, தண்ணி பழம் முழு பழம் கொடுக்குற பாருங்க. கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க.
நீ அவுக்கிறத பார்த்தா உன்னையே பாஞ்சு விடும் போலையடா.
கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
இந்த வரு, இந்த விழுந்துட்டேன், கையில் அடிச்சு தூக்கிருச்சு.
அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. புளி ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. இனிப்பான அண்ணாச்சி பழம் கட் பண்ணி பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம், தண்ணி பழம், தண்ணி பழம், தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்ல ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் எல்லாரும் கொடுக்குற பாருங்க. முழு பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழமா கொடுக்குற பாருங்க. கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
டேய்
நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், cooling water, குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. சில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர் பாருங்க. தண்ணி பழம், தண்ணி பழம், தண்ணி பழம், தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க. தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர்,
டேய் டேய் விட்றா,
நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
விடுங்கடா கண்ட போய்.
இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க.
தண்ணி பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் எல்லாரும் கொடுக்குற பாருங்க. முழு பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழமா கொடுக்குற பாருங்க. கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
ஆனா முனா இது என்னது?
நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க.
எதுடா? ஏ கிளச்சி விட்டாங்க இவள.
Cooling water, cooling water, cooling water, குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water.
எல்லாம் அப்படியே இருக்காங்க.
அண்ணே வாங்கண்ணே, குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
ஆ.
பத்து ரூபா இருபது ரூபா, பத்து
இதே மாதிரி தான்
கீழே கோட்டையில.
ரூபா இருபது ரூபாய்க்கு ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க.
பெரிய தேனை அது போல பெருசு.
அண்ணாச்சி பழம் கொடுக்குற மாதிரி.
ஆ.
அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், நல்ல இனிப்பான அண்ணாச்சி பழம் கட் பண்ணி பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம், தண்ணி பழம், தண்ணி பழம், தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க.
சசிட்டு மாடு தானே இல்லையா?
பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க.
ம்
சசிவிட்டு இல்லை.
கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் என்னால கொடுக்குற பாருங்க. முழு பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழமா கொடுக்குற பாருங்க. கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க.
விளாடுதே.
கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், தண்ணி கொடுக்குற பாருங்க.
தட்டி தட்டியே போகுதே.
நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water, குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லு ஐஸ் வாட்டர் கொடுக்குற மாதிரி கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் வேணாலும் கொடுக்குற பாருங்க. முழு பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழமா கொடுக்குற பாருங்க. கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water, குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. குள்ளு குள்ளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water. அண்ணே வாங்கண்ணே, குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், நல்லா இனிப்பான அண்ணாச்சி பழம் கட் பண்ணி பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம், தண்ணி பழம், தண்ணி பழம், தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க.
வச்சிருவாங்க.
கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளு நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் வேணாலும் கொடுக்குற பாருங்க.
அவுத்துரா.
முழு பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழமா கொடுக்குற பாருங்க. எடை போட்டு கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
ஆ அதான் அதான் பார்த்தேன், ஏற்கனவே பார்த்தேன்.
நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water, குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
போச்சுடா.
நல்லா ஜில்லுன்னு பத்து ரூபா இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க.
பெரிய மாடு கயரோட போகுதுடா.
போன வருஷம் இப்படித்தானே விட்டாரு அவரு.
Cooling water, cooling water, cooling water.
இந்த இந்த மாடு கயிறோட தான்
அண்ணே வாங்கண்ணே, குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க.
நிறைய மாடு கயரோட போயிட்டு இருக்கு.
நல்ல ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. ஐஸ் வாட்டர் கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம் நல்ல இனிப்பான அண்ணாச்சி பழம் கட் பண்ணி பெப்பர் போட்டு கொடுக்குற பாருங்க.
ஏய் ஏய்
இனிப்பான அண்ணாச்சி பழம் கப்புல பெப்பர் போட்டு கொடுக்குற மாதிரி. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம், தண்ணி பழம், தண்ணி பழம், தர்பூசணி பழம் கொடுக்குற பாருங்க.
இது வரட்டுல ஆ கயிறை
பத்து பத்து ரூபாய்க்கு தர்பூசணி பழம் கட் பண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து பத்து ரூபாய்க்கு கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம்லாம் கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் வேணாலும் கொடுக்குற பாருங்க. முழு பழமா கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழமா கொடுக்குற பாருங்க.
போறாங்கடா மூணு பேரும்.
கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. தண்ணி பழம் முழு பழம் கிலோ கணக்குல எடை போட்டு கொடுக்குற பாருங்க. கூலிங் வாட்டர், கூலிங் வாட்டர், குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம், இனிப்பான அண்ணாச்சி பழம் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water, குளு குளு ரூபா இருபது ரூபாய்க்கு ஜில்லுன்னு வாட்டர் கொடுக்குற பாருங்க. Cooling water, cooling water, cooling water. நீ வாங்கினே, குளு குளுன்னு தண்ணி கொடுக்குற பாருங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி.